நம்ம இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி தாங்க வாங்க வந்திருக்கோம்.
பார்த்தீங்கன்னா $1 போட்டு தான் நம்ம வந்து எடுக்க முடியும். டாலர்னா ஒரு முருங்கைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபாங்க. மாங்காய் எல்லாம் இருக்குது, எதை எடுக்கிறனே தெரில, எல்லாமே ஒரு மாதிரி அடி வாங்கியிருக்க மாதிரி இருக்குது. மாங்காய்லாம் இருக்குது, சின்ன சின்ன மாங்காய், எல்லா சாமி சிலையும் இங்கே இருக்குங்க. பானிபூரி கூட இங்கே கிடைக்கும். இப்போ நம்ம பொருள் வந்து வாங்கியாச்சுங்க, பில் வந்துருச்சு.
Hi everyone, welcome to UV studio. நம்ம இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி தாங்க வாங்க வந்திருக்கோம். இந்தியன் ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே என்னென்ன இருக்குது, எவ்வளோ ப்ரைஸு அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ வந்து ஷாப்பிங் கார்டு எடுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா $1 போட்டு தான் நம்ம வந்து எடுக்க முடியும். கேப்சிகம் இருக்குது, நம்ம ஒரு கேப்சிகம் வாங்கணும். இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், முருங்கைக்காய் இருக்குது, புடலங்காய், கத்தாழை கூட இருக்குங்க. முருங்கைக்காய் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா $2. $2னா ஒரு முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபாங்க நம்ம ஊர் காசுக்கு. காலிஃப்ளவர் வந்து 2.49 ஒன்று, $2.49 ஒன்றுனா 160 அந்த மாதிரி வருங்க. எந்த சைஸ் எடுத்தாலும் அதே ரேட்டு தான். நம்ம கொஞ்சம் சின்னதாகவே எடுத்துப்போம். பீக்கங்காய் இருக்குது, அவரைக்காய் இருக்குது. அவரைக்காயிலே 3 விதமான அவரைக்காய் இருக்குது. இங்கே பாருங்கள், சாவந்தி பூ இருக்குது, மஞ்சள் கூட இருக்குங்க, மஞ்சள் இருக்குது, ரம்பூட்டான் இருக்குது. நம்ம ஊரில் இது நல்லா ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா $4. $4னா 260 ரூபா வருங்க. இந்த வெங்காயம் பாருங்கள், இது வந்து ரெட் ஆனியனு, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து எல்லோ ஆனியனு. இங்கே வந்து விதவிதமாக ஆனியன் இருக்குங்க. அப்புறம் இது வந்து ஒயிட் ஆனியனு. இது வந்து ஒரு எல்பி வந்து $1. அப்போ அரை கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா 65 ரூபா வருங்க. ப்ரொக்கோலி இருக்குது. இங்கே பாருங்கள், மாங்காய் இலை இருக்குது. அப்புறம் வந்து வேப்ப இலை இருக்குது. இங்கே பாருங்கள், புதினா. புதினா வந்து இந்த சின்ன ஒரு கத்தை வந்து பார்த்திங்கன்னா $1.50. $1.50னா அதுவே வந்துட்டு 90 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி வருங்க. அடுத்து வந்து கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா 2 கட்டு $1. இது 2 கட்டு வந்து 60 ரூபா. இங்கே பாருங்க, அடுத்து கருவேப்பிலை. இது வந்து $1.50. இது வந்து ஒரு 100 ரூபா வருங்க.
ஏன்னா லைட் வெளிச்சத்தில் பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லா இருக்க மாதிரி தான் தெரியும். நம்ம தான் கொஞ்சம் நல்லதாக பார்த்து எடுத்துக்குவோம். இந்த ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. அடுத்து வந்து வெங்காயம் எடுக்கிறோம். எங்கள் வீட்டுக்கு நாங்கள் எப்பயுமே வந்து எல்லோ ஆனியன் தான் எடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா 10 LB. 10 LBனா ஒரு 4.5 கிலோ வருங்க. $4. வெள்ளரிக்காய் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. நம்ம சும்மா சின்னதாகவே எடுத்துப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா $2.50 அரை கிலோ. சக்கரவள்ளி கிழங்கு இது வந்து $4ங்க. அரை கிலோ வந்து $4. அரை கிலோ கூட இல்லை, 450 கிராம் வந்து $4. எதை எடுக்கிறனே தெரில, எல்லாமே ஒரு மாதிரி அடி வாங்கியிருக்க மாதிரியே இருக்குது. உருளைக்கிழங்கு இதுலேயே வந்து பேபி பொட்டேட்டோ இருக்குது. பேபி பொட்டேட்டோலேயே நார்மல் ஒயிட் இருக்குது, ரெட்டு இருக்குது. பெருசுலேயும் ஒயிட் இருக்குது, ரெட்டு இருக்குது. பெருசு வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ வந்து $1.50. அது நம்ம ஊர் காசுக்கு 100 ரூபா வருங்க. குட்டி லெமனு, பெரிய லெமனு, எல்லோ லெமன் எல்லாமே இருக்குது. நமக்கு வந்து இந்த சின்ன லெமன் ஒரு 4-5 எடுத்துப்போம். இஞ்சி பாருங்கள், இஞ்சி வந்து அரை கிலோ வந்து $2, ஒரு 120 ரூபா வருங்க. இங்கே பாருங்கள், மாங்காய்லாம் இருக்குது, சின்ன சின்ன மாங்காய், பாவக்காய், நம்ம ஊர் கத்திரிக்காய். இது பாருங்கள் சொரக்காய், பீன்ஸு. இந்த வாட்டி பீன்ஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கு, அதை கொஞ்சம் எடுத்துப்போம். சவுச்சவு இதுவும் வந்து அரை கிலோ வந்து பார்த்திங்கன்னா $2, 120 ரூபா வருங்க. தேங்காய்லாம் இருக்குது. இது வந்து நம்ம என்ன தான் தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு போனாலும் ஒரு சில காயெல்லாம் வந்து லைட்டாக வந்து அழுகி போயிருக்குங்க. நம்ம ஒரு 20-30 கிலோமீட்டர்லேருந்து அங்கேருந்து தள்ளி வந்து இதை வாங்கிட்டு போய் ரிட்டர்னும் போட முடியாது. அதனால் நம்ம எப்பயுமே ஃப்ரோசன் தான் எடுப்போம். வாங்க ஃப்ரோசன் அங்கே காட்டுறேன் நான். இது வந்து கொஞ்சம் சின்ன காய். கடலை இருக்குது. பச்சை மிளகா வந்து அரை கிலோ $6ங்க. நம்ம ஊர் சாமி சிலைலாம் இருக்குது. கிருஷ்ணர் சிலை, சிவன் சிலை, லக்ஷ்மி, விநாயகர், இந்த விநாயகர் பாருங்க, சாய்பாபா, எல்லா சாமி சிலையும் இங்கே இருக்குங்க. ஹனுமார், சிவன், பார்வதி. நாங்கள் வந்து இந்த மாதிரி தேங்காய் தாங்க வாங்குவோம். இது வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா துருவி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. நாங்கள் இதை எடுத்துகிட்டு போய்ப்போம். ஏன்னா நாங்கள் வந்து இந்த கடை தூரமாக இருக்கனால உடனே வந்து வாங்க முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு 4-5 எடுத்துகிட்டு போய்ப்போம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஃப்ரீஸ் பண்ணி அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிப்போம். சேமியா நம்பூர் சேமியாவும் இருக்கும், அனில் சேமியா இருக்கும். இந்த டைமில் இல்லை போல். இங்கேயும் மேகி நூடுல்ஸ் இருக்குது, அப்புறம் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸு, அப்புறம் அவல் இருக்குது. பொரி வந்து $5 போட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த பொரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு LB 450 gram. இது வந்து பார்த்திங்கன்னா $5னா 320 அந்த மாதிரி வருங்க. ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், எல்லா ஊறுகாயும் இங்கே இருக்குங்க. அடுத்து நம்ம வந்திருக்க இடம் தாங்க ஸ்நாக்ஸ் ஐட்டம். இங்கே பாருங்க, எல்லா ஸ்நாக்ஸுமே இங்கே இருக்கும் ஓரளவுக்கு. மிக்சரு, கடலை, முறுக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா லேஸு. பாருங்க, பானிபூரி கூட இங்கே கிடைக்கும். அப்புறம் இது அந்த வத்தல். இது பாருங்கள், காராசேவு, ஓமப்பொடி, மிக்சரு, பட்டாணி, முறுக்கு. அதெல்லாம் பார்க்க ஆசையாக இருக்குது. பட் நாங்கள் மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து வீட்டிலேயே செஞ்சுப்போங்க. Hide and seek biscuit, bourbon, Good Day, Marigold எல்லாமே இங்கே இருக்குங்க. இங்கே கிடைக்காதது ஒன்றுமே கிடையாது. இங்கே வந்து நம்ம பொட்டுக்கடலை எடுக்கணும். பொட்டுக்கடலை கொஞ்சம் பெருசாகவே எடுத்துப்போம். 50-50. பச்சை பயிறு கிடைத்து விட்டது. இது பாருங்கள், பச்சை பயிறு $13 போட்டிருக்கு. இது வந்து $13னா 860 ரூபா வருங்க, 2 கிலோ. நீம் ஆயில் கேட்டாங்க, அதை தேடிட்டுருக்கோம். எல்லா ஆயிலும் கண்ணுக்கு தெரியுது, அதை மட்டும் காணோம். இங்கே இருக்குங்க நீம் ஆயில். சின்னதே வாங்கிப்போம், 100 ml. தாமரை அதை வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதுவும் கிடச்சிருச்சு. இங்கே பாருங்கள், எல்லா பொடியுமே இருக்கும். மஞ்சள் பொடி, ஜீரகப்பொடி, வெந்தயம், தனியா எல்லாமே இங்கே இருக்குங்க. பிறந்த குழந்தைக்கு வந்து அந்த உரம் மருந்து அரைப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தேவையான எல்லா பொருளுமே இங்கே இருக்குங்க. அடுத்து ராகி எடுத்து வர சொன்னாங்க, அதுவும் கண்டுபிடிச்சாச்சு. சவுச்சா வந்து மறந்தாச்சுங்க, அதையும் வாங்கிடுவோம். சின்னதே போதும். நம்ம வந்து கொய்யாப்பழம் எடுக்கணும். கொய்யாப்பழம் பாருங்கள், எல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இது வந்து அரை கிலோ வந்து பார்த்திங்கன்னா 520 ரூபா வருங்க. இப்போ நம்ம பொருள் வந்து வாங்கியாச்சுங்க. பில் வந்துருச்சு, $110. $110ன்றது 7500 ரூபாங்க.